வங்கக்கடலில் நிலவக்கூடிய டிட்வா புயல் தற்பொழுது அதனுடைய நகரும் வேகத்தை குறைத்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. தற்பொழுது புயலுடைய வேகம் என்பது மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த புயலினுடைய நகரும் வேகம் முன்பு இருந்ததை விட தற்பொழுது மேலும் குறைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக நேற்று நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பது மணி நிலவரப்படி இந்த புயலினுடைய நகரும் வேகம் என்பது மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருந்தது. தற்பொழுது அதனுடைய நகரும் வேகம் மேலும் குறைந்திருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்று மணி நிலவரப்படி இந்த புயலுடைய நகரும் வேகம் என்பது மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த டிட்வா புயலுடைய நகரக்கூடிய திசை என்பது மேலும் தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதியில், குறிப்பாக வட மாவ வட கடலோர பகுதிகளை ஒட்டி அதற்கு இணையாக நகர்ந்து செல்லும் என்று வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு, அதாவது நாளை இரவு வரையில, இன்றைய தினம் நவம்பர் முப்பதாம் தேதி இரவு வரையிலுமே இந்த புயலுடைய நகர்ந்து செல்லும் பாதை என்பது தமிழ்நாட்டின் வட கடலோர மாவட்டங்களை ஒட்டி நகர்ந்து செல்லும், அதற்கு இணையாக பக்கவாட்டில் நகர்ந்து செல்லும், கரையை கடக்காது என்று வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது நகரக்கூடிய திசை என்பது வடக்கு நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பாக அமையும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக வடக்கு வடமேற்கு திசை நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த புயல் கடந்த ஆறு மணி நேரத்துல தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளில் வடக்கு திசை நோக்கி நகர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேலும் வடக்கு திசை நோக்கிய தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் இணையாக பக்கவாட்டில் நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால அதிகபட்சமாக இந்த புயலினுடைய நெருக்கம் என்பது கடலோர பகுதிகளுக்கு இடையே ஏற்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக இன்று காலை ஒரு ஐந்து மணி அல்லது ஐந்தரை மணி அளவுல இந்த புயலினுடைய நெருக்கம் என்பது தமிழ்நாட்டினுடைய வட கடலோர மாவட்டத்திற்கும் புயல் புயலினுடைய மையப்பகுதிக்கும் இடையே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு மட்டும்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அது இன்று மாலை நேரத்துல புயலினுடைய மையப்பகுதிக்கும் தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிக்குமான அந்த இடைவெளி என்பது அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவுல மிகுந்த நெருக்கமான ஒரு தொலைவுக்கு இந்த புயல் வரக்கூடும் என்று வானிலை ஆய்வு கணித்திருக்கிறாங்க. அந்த வகையில தற்பொழுதைய சூழல்ல இந்த புயல் தனதுடைய இறுதிக்கட்ட பயணத்தில் இருப்பதற்கான ஒரு நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. ஏனெனில் இன்றைய தினத்திற்கு பிறகாக இந்த புயல் வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இன்று மாலை ஐந்தரை மணி அளவுல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிட்வா புயல் வலுவிழப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வும் கணித்திருக்கிறாங்க. மேலும் தற்போதைய சூழலில் இந்த புயலினுடைய முழு பரப்புகளுமே தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளை ஒட்டி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயலினுடைய மையப்பகுதி என்பது தற்பொழுதைய சூழல்ல தமிழ்நாட்டிற்கு நேர் கிழக்கு திசையில இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் புயல் தற்போது சூழல்ல சென்னைக்கு தெற்கு திசையில இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று புதுவைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த புயல் காரைக்காலுக்கு கிழக்கு தென்கிழக்கு திசையில தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் இந்த புயல் வேதாரண்யத்திற்கு நேராக கிழக்கு வடகிழக்கு திசையில தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
வேதாரண்யத்திற்கு கிழக்கு திசையில் நிலவி வந்த புயல் தற்பொழுது கிழக்கு வடகிழக்கு திசையில் நிலவுவதன் மூலமாக இந்த புயல் வேதாரண்யத்தினுடைய பக்கவாட்டு பகுதியிலிருந்து கடந்து வேதாரண்யத்துக்கு வடக்கு திசையில வங்கக்கடல்ல தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதியில் ஒட்டியவாறு நிலவுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இதனுடைய நகர்வு வடக்கு திசை நோக்கி இருப்பதனால் அதுக்கு அடுத்தபடியாக காரைக்காலை இந்த புயல் கடந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் இன்று காலைக்குள்ளாக காரைக்காலுக்கு பக்கவாட்டிலிருந்து இந்த புயல் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து நெருக்கமாக வந்து கடலூருக்கு அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு என்ற அளவில் புயலுடைய மையப்பகுதி நெருக்கமாக வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு நோக்கி நகரக்கூடிய சூழலில் இன்று மாலை நேரத்தில் புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து செங்கல்பட்டு மாவட்டம் அருகே வரும் பொழுது அதனுடைய அதிகபட்ச தொலைவு புயலினுடைய மையப்பகுதி கரையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. இன்று மாலை நேரத்திலே இந்த புயல் செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டுக்கு இடையே அருகே அருகான அருகிலான ஒரு தொலைவுக்கு வந்ததுக்கு பிறகாக தொடர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற நிலையே செங்கல்பட்டு மாவட்டத்தை எட்டும் எனவும், அதற்கு பிறகாக சென்னையை நெருங்கும் போகக்கூடிய வேளைகளில் இதனுடைய வலு மேலும் குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் வலு இழக்கலாம் என்று வானிலை ஆய்வு மையம் எதிர்பார்ப்பதாக தங்களுடைய கணிப்புகளை தெரிவித்திருக்கிறாங்க. தற்போதைய சூழலில் தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையினுடைய அளவு என்பது மிதமான அளவில் இருக்கக்கூடிய சூழலில் இதே போன்ற நிலைதான் இந்த புயல் முழுமையாக தமிழ்நாட்டின் கடலோர பகுதியில் சென்று வரையிலும் இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போதைய சூழலில் புயலினுடைய அந்த நகரும் வேகம் குறைந்திருப்பதனால் இதனால் உருவாகக்கூடிய மழை மேக கூட்டங்களை பொறுத்து தமிழ்நாட்டிற்கு மழைக்கான வாய்ப்பு சற்று அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு நேரத்தில் படிப்படியாக மழையினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு கணித்திருந்தாங்க. அதன் அடிப்படையில விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தற்பொழுது மழையினுடைய தீவிரத்தன்மை கடலோர பகுதிகளில் அதிகரித்து வந்த நிலையில தொடர்ந்து இந்த புயலுடைய நகர்வு வடக்கு நோக்கி இருப்பதன் காரணமாக தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை தீவிரம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தீவிரம் இன்று காலை வரையிலும் தீவிரமடைவாக இருப்பதற்கும் அதற்கு பிறகாக பகல் நேரத்தில் சற்று படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பும், குறிப்பாக மாலை நேரத்துக்கு பிறகாக நாளை இரவு வரையிலும் மிதமான அளவில் மழை தொடர்ந்து பெய்யக்கூடிய வாய்ப்பும், முப்பதாம் தேதிக்கு பிறகாக டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்று தமிழ்நாட்டில் வெகுவாக மழை குறைந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஓரிரு இடங்களில் கனமழை என்ற மழை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தற்போதைய கணிப்பிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றபடி தமிழ்நாட்டிற்கு இந்த புயல் தன்னுடைய இறுதி பயணத்தை தொடங்கியிருப்பதாகவே கருதப்படுகிறது. எனில் இன்று விடிந்ததுக்கு பிறகாக இந்த புயலினுடைய தீவிரத்தன்மை படிப்படியாக குறைந்து மாலை நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதற்கு பிறகாக இரவு நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுவை இழக்க கூடும் என்பதனால் இன்றைய தினம் பொழுது விடுந்ததுக்கு பிறகாக இந்த புயலினுடைய நகர்வு மற்றும் அதனுடைய வலு சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் நகரக்கூடிய திசை வடக்கு நோக்கி இருப்பதற்கான வாய்ப்பு தொடர்ந்து நீடிக்கும் எனவும் வானிலை ஆய்வு கணித்திருக்கிறாங்க. இது இந்த புயலை பொறுத்தவரையிலும் அதிகபட்சமாக அது நகரக்கூடிய வேகம் என்பது பெரிய அளவிலான ஒரு வேகத்துக்கு எட்டப்படவில்லை. இதற்கு முன்பாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவான பல புயல்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையிலான வேகங்களுக்கு வந்திருக்கின்றன. ஆனால் இந்த புயலை பொறுத்தவரையிலும் உருவான பகுதியே கடலோர பகுதிகளாக இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து கடலோர பகுதிகளில் நிலப்பரப்போடு தொடர்பில் இருக்கக்கூடிய அளவுல நிலப்பரப்பை உராய்ந்தவாறே வடக்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்த புயல் அதிகபட்ச வேகமே மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகம் என்ற அளவுதான் எட்டியிருக்கிறது. மற்றபடி இந்த புயலுடைய அதிகபட்ச வேகம் என்பது பெரிய அளவிலான இல்லை. ஆனால் மற்ற புயல்கள் எல்லாம் மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர், பதினேழு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் என்ற அளவெல்லாம் கூட புயல்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இந்த புயல் அதிகபட்சமாக மணிக்கு பத்து கிலோமீட்டர் என்ற வேகத்தில் தான் அதிக நேரத்திற்கு பயணித்திருக்கிறது. தொடர்ந்து எட்டு கிலோமீட்டர், ஏழு கிலோமீட்டர் என்ற அளவிலும் மூன்று கிலோமீட்டர் என்ற வேகத்தில் எல்லாம் இதனுடைய வேகங்கள் அதிகபட்சமாக குறைவும் செய்திருக்கிறது. அதுபோல் இந்த புயல் தற்போதைய சூழலில் இரவு நேரத்துல தன்னுடைய நகரக்கூடிய வேகத்தை மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் என்ற வேகத்துல அதனுடைய வேகம் குறைந்திருக்கிறது. தொடர்ந்து அது அடுத்த கட்டமாக நகரக்கூடிய வேகங்கள் என்பது அடுத்திருக்கக்கூடிய மூன்று மணி நேரத்துக்கு பிறகாக தெரிய வரும் என வானிலை ஆய்வு மையத்துடைய அறிவிப்புல சொல்லப்பட்டிருக்கின்றன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.